அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, எலுமிச்சை சாகுபடி மிகவும் எளிதானது. சாகுபடி செலவு குறைவு, வருவாய் அதிகம். கன்றுகள் நடவு செய்த 3ஆம் ஆண்டிலிருந்து வருடம் முழுவதும் அறுவடை. எலுமிச்சையில் தினமும் லாபம் பார்க்கலாம். இதெல்லாம் திருநெல்வேலி மாவட்டம் கீழமாதாபுரம் திரு நடராஜன் அவர்களின் அனுபவம். ஆனால் தரமான கன்றுகளை நடவு செய்தால் மட்டுமே நல்ல மகசூலை பெற முடியும். இதை பற்றி அவர் என்ன கூறுகிறார் என்று பாருங்கள்.
எனக்கு இயற்கை விவசாயத்தின் மேலே ரொம்ப விருப்பம். நான் சின்ன பையனாக இருந்த காலத்துலேயே எங்களுக்கு விவசாயம் உண்டு. அப்போ கொஞ்சம் இடங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு படிப்பை அடிச்சிட்டு இருக்கும்போதே எனக்கு விவசாயத்தின் மேலே ஆர்வம்னால கொஞ்சம் இடம் எடுத்தேன். ஒரு 4 ஏக்கர் இடம் எடுத்து அதுக்கு விளங்காடு நடந்தது. அதை ஒரு நல்ல பக்குவமாக கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது முதல்ல புளிய மரம் போட்டிருந்து அது வறட்சியான நேரம், அதுக்கப்புறம் கிணறு வெட்ட ஆரம்பித்தோம். கிணறு வெட்ட ஆரம்பித்த உடனே முதல்ல எலுமிச்சங்கன்று போடணும்னு தோணுச்சுது. ஏன் தோணுச்சுதுன்னு சொன்னால், மற்ற சாகுபடியை விட எலுமிச்சைக்கு செலவும் குறைவு, வரவு அறுவு அதிகம். வரவு வந்து வருஷம் முழுதும் இருக்கும். ஒரு ஆண்டு வச்சா ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலேயே அது பலன் கொடுக்கும். இது பல்லாண்டு பயிர். நோய் நொடி இல்லாமல் நம்ம பார்த்துக்கிடணும். இதுதான் அது. என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் ஜேசிபிலாம் இல்லாத காலம். டிராக்டரில் பின்னால் ஒரு பெட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு சமப்படுத்தணும். அப்படி சமப்படுத்தி கண்ணுகளை ஊன்னணும். திருப்பி கிணத்தை வெட்டி மோட்டாரை வச்சு சொட்டு நீர் பாசனம் பெங்களூர்லேருந்து டியூப் பாயிண்ட் வந்து நாங்கள் போட்டோம். கீழே பிவிசி பைப் பதிச்சு ஒவ்வொரு மரத்துக்கும் கிடைக்கிறது மாதிரி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதை ஸ்ப்ரிங்க்லர் முதல்ல மாட்டினோம். மாட்டி இப்போ நம்ம நிற்கிற இடம் எலுமிச்சை வந்து ஒவ்வொரு மரத்து பக்கத்துலேயும் ஒரு பைப் இருக்கும், பிவிசி பைப்பு. அதில் இருந்து வந்து நல்லி மாட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு இடத்துல நல்லி விழும். இப்போ வந்து ஒரு வறட்சி ஒரு 10 நாளைக்கு கொடுத்து அடுத்தால பூக்க ஆரம்பிக்க காட்டி நேற்றைக்கு தான் தண்ணியை போகிறத நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். இதனால் என்ன லாபம் அப்படின்னு சொன்னால், முதல்ல சொட்டு நீர் பாசனத்தினால லாபம், தண்ணி சிக்கனம். தண்ணியிலே அவ்வளவு சிக்கனம். முதல்ல இதை இனிமே மரம் எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். நானும் என் பையனும் தான் குழி வெட்டினது. 2க்கு 2 தான் அப்போ வெட்டணும். அவ்வளோதான் முடிஞ்சுது. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் 2 அடி கீழே முழுதும் பாறை, ஒரு அடிக்கு கீழே சரல் தான் இருக்கும். அப்போ இந்த 2 அடி தோண்டுறதே பெரிய கஷ்டமாக இருந்தது. 2 பேருமே தோண்டி முதல்ல ஒரு 100 கன்றுகளை போட்டோம்.
இந்த 100 கன்றுகளுக்கு தொட்டி மூலமாக சிறு சொட்டு நீர் பாசனம் தான் அமைச்சிருந்தோம். இதில் என்ன தேவைப்படுதுன்னா மூடாக்கு தேவைப்படுது. சின்ன கன்றுகளுக்கு மூடாக்கு தேவைப்படுது. சுற்றி ஏதாவது ஒரு கொலை கொப்புகளை சுற்றி சுற்றி போட வேண்டியிருக்குது. போட்டு அப்போ தென்னஞ்செவரிகளை பற்றி நமக்கு விவரம் தெரியாத ஒரு காலம். போட்ட உடனே கன்று வந்து நாங்களே உற்பத்தி பண்ண கன்று, சின்ன கன்று, அதாவது 14 நாளைக்கு உள்ள நடணும்னு சொல்லுதாங்க. 14 நாளைக்கு உள்ள நட்டால் தான் இப்போ நிறைய பக்கு அடிக்கும். இப்போ எங்களை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூர்லையும் நிறைய பக்குகள் வந்திருக்கும். முதல்ல போட்டதில் இது வந்து இப்போ போட்டிருக்கோம். முதல்ல போட்டு நிறைய பக்கு வந்திருக்கும். அவ்வளவு பக்கு வந்தால் தான் நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். காற்றுனால எங்களுக்கு நிறைய சேதம் இப்போ சேதம் ஆகிட்டுது. அதனால் இன்றைக்கு உள்ள மரங்கள்லாம் சுமாராக தான் இருக்கும். பழைய மரங்கள் அவ்வளோ இருந்தது. அப்போ இள மரங்கள் அது நம்ம எடுக்கணும். நம்ம வந்து என்றைக்குமே ஒரு விவசாயி தான் உழைக்கிறதுக்கு அஞ்சக்கூடாது. விலை கொடுத்து வாங்கின கன்று வியாபார நோக்கத்தில் உள்ளது தரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு எப்படி வேணாலும் கண்ணை உண்டாக்குதாங்க. 100 ரூபாய்க்கு ஒரு கன்று விற்கிறாங்க. 6 அடி உயரம் இருக்குது, கிளையே இல்லாமல் இருக்குது. அது நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கீழே இருந்தே நிறைய கிளை வரணும். கிளையை அரைக்கும் விடக்கூடாது. இந்த விவசாய நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு விவசாயி சொல்கிறத பார்த்துட்டு பல இடங்களில் நேரில் போய் பார்த்தேன். சொட்டு நீர் பாசனம் எப்படி அமைக்கணும், அதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க எப்படி அமைச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏன் அதுக்கு இதை ஏன் சுருட்டி மலைக்கு தூர போட்டிருக்காங்க அப்படின்னா நமக்கு முதல்ல மெக்கானிசம் தெரியணும். ஒரு சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறவனா நமக்கு எப்படிஞ்சா நம்மளே அமைக்கணும். இல்லை அப்படின்னா அமைக்கிற ஆள் இருக்கும்போது நம்ம கூடவே இருக்கணும், வேற ஆளை நம்பக்கூடாது. அப்புறம் தான் ஒரு பிரச்சனைன்னா நமக்கு தெரியும். தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப சிக்கனம். முதல்ல நிலத்தை எப்படி பயிடுதுன்னா எல்லாரும் உழவு உழுது அதுக்கப்புறம் ஜேசிபி வச்சு குழி வெட்டணும், இல்லைன்னா ஆள் வச்சு குழி வெட்டணும்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. முதல்ல குழியை வெட்டி கண்ணை போட்டு அதுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி விட போகிறோம். மற்ற இடத்துல களை வந்ததுன்னா அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டால் ஏர் மாடோ இல்லைன்னா இப்போ டிராக்டர் இருக்குது, அப்போ ஏர் மாடு வச்சு தான் நாங்கள் உழவு உழுதோம். மாட்டு கண்ணில் மிதிச்சிருன்னு நம்ம நினைப்போம். ஒவ்வொரு கலையமோ இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த கண்ணை கவுத்திடணும். கண்ணை கவுத்திட்டோன்னா அதில் மிதிக்காது, அதில் யாரும் போய் படாது. கண்ணு சின்ன கண்ணாக இருக்கும்போது இவங்களுக்கு பார்க்க முடியலைன்னாலும் அது வந்து தோதுவு. அந்த மாதிரி செய்து கண்ணை வளர்க்கணும். கண்ணை வளர்த்த பிறகு தான் நம்ம மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். கிளையை அறக விடாது. அடியில் உள்ளதாக முதல்ல பூக்கும். அடியில் எப்படியாவது விதை போட்டோம்னா 5 வருஷம் ஆகும். லேயர் போட்டோம்னா 2வது வருஷமே காய்க்க ஆரம்பிச்சோம். இப்போ நவீன ஒட்டுரகம் வந்துட்டுது, அது வருஷம் முழுதும் காய்க்கும். அவங்க தோப்பை போய் பார்த்தோம், வருஷம் 365 நாளும் பூவு பிஞ்சு காய் பழம் இருக்குது. இது என்ன மாதம் பூக்கும்னா புரட்டாசி மாதத்தில் தான் பொதுவாக பூக்கணும் சீசன் பூ. அப்படி பூத்தா தான் நமக்கு ஏப்ரல் மாதம் அது பழம் கிடைக்கும். சித்திரை வைகாசியில் பழம் கிடைக்கக்கூடிய காலம். ஆனால் எங்கள் மரத்தை எப்படி பூக்க வச்சுருக்கிறோம்னா வருஷம் முழுவதும் பூக்கணும், அதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக வேண்டி தான் இப்போ இதை நிப்பாட்டி வச்சுருக்கிற தண்ணியை அந்த பக்கம் உள்ளதெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டுது. அப்போ தண்ணியை கொடுக்கறத வச்சு தான் நம்ம பூவெல்லாம் சரி பண்ணலாம். மழை மாதிரி தண்ணி கொடுக்கணும். எப்பவும் ஈரம் இருக்கணும்னா இந்த சொட்டு நீர் பாசனம் தான் சிறந்தது. தண்ணி நிறையா கொடுத்துருப்பீங்க, ஒரு 4 நாள் 2 நாளைக்கு மேலே ஈரம் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே காய ஆரம்பிக்கும். நல்லா காஞ்ச பிறகு தான் அடுத்த தண்ணி கொடுப்பீங்க. இது மரத்தை வந்து முதல்ல செழிப்பாக்கி வாடை வச்சு அதுக்கு நொந்து நூலான பிறகு தான் நம்ம போய் தண்ணி சேரும். இது அப்படி இல்லை. சொட்டு நீர் பாசனம் நித்தமோ அல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக இருக்கும்போது மேலே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லோரும் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா என்கிட்ட, இந்த சொட்டு நீர் பாசனத்தில் காய்க்குமா, தண்ணி போதுமா, நாங்கள் எவ்வளோ தண்ணி விடுதோம், எங்களுக்கே சரியாக வரலையே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பூமிக்கு உள்ளே இருக்கிறத தோண்டி பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். நான் வாழை போட்டுருக்கும்போது இதே மாதிரி சொன்னாங்க. மேலே பூரா இப்போ இந்த தரம் இருக்கிறது இதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா தான் தெரியும். தோண்டி பார்க்கும்போது 4 விரலுக்குள்ள எல்லா பக்கமும் ஈரம் இருந்தது. அப்போ தோண்டி பார்த்தா தான் கண்டுபிடிக்கும். இதுக்கு என்ன காரணம்? மண் லூஸ் ஆகிறதுக்கு எந்த மழையும் பெய்யலை, இதில் உழவு உழுது போட்டிருக்குது. இது இயற்கை விவசாயம். இது மண்புழு உரம் அதிகமாக கொடுக்கறது. என்ன கிடைச்சாலும் சரி, தெரு சருவு, அது போக இந்த இப்போ இந்த பருத்தி கொழுக்கெல்லாம் உள்ளே கிடக்குது, இதெல்லாம் மக்கி மண்ணோட கலக்குது. எந்த உரம்னாலும் சரி, இப்போ நாங்கள் முள்ளெல்லாம் வெட்டி வெளியெல்லாம் போட போகிறதில்ல. முள்ளை வெட்ட வேண்டியது, 4 மரத்துக்கு இடையில தோண்ட வேண்டியது, உள்ளுக்குள்ளே வச்சு மூடி மண்ணை போட்டு மூடிட வேண்டியது. இதுக்கு மேலே மண், முள்ளுக்கு மேலே உள்ள மண் போட போட கீழே இறங்கிட்டு இருக்கும். அதுக்காக குளம் இருக்கலாம், வேப்பங்குளையோ அல்லது வாகை குளையோ, எங்கிட்ட என்ன குளம் இருக்குதோ குளையை வெட்டி நாங்கள் மேலே வச்சு அதுக்கு மேலே மண்ணை போடுவோம். மண்ணை கீழே விடாது. ஒரு 2 மாதத்தில் செமிச்சிடும். அடுத்த தடவை தோண்டுமோ அதே தோண்டிக்கலாம். ஒவ்வொரு முறையும் குழி வெட்டணுங்கும் போது செலவு நிறைய ஆகும். அடுத்த தடவை அதே அள்ளி வெளியே போட்டுட்டு திருப்பி உள்ளே போட வேண்டியது, அதில் மக்காததான் திருப்பி உள்ளே அள்ளி வச்சுக்க வேண்டியது. இதை மாதிரி இது போக இப்போ மண்புழு உரம்லாம் நாங்கள் தயார் பண்ணோம், நாங்களே தயார் பண்ணுறோம். முதல்ல எங்களுக்கு மானியத்தில் கொடுத்தாங்க, அது எங்களுக்கு நாங்கள் நல்ல பெர்மனெண்ட் ஷெட்டாக போட்டோம். இந்த வரை அது நல்ல நிலையாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த எலுமிச்சையை எப்படி குழியை வெட்டி போட்ட பிறகு தான் உழவுன்னு சொல்ற மாதிரி இப்போ நம்ம நிற்கிற இடத்துல உள்ள எலுமிச்சையை வந்து இது 3க்கு 3 குழி வெட்டினது. ஏன் குழி வெட்டி இப்போ அந்த நேரத்தை விட இந்த நேரம் ஜேசிபி வச்சு வெட்டணும். வெட்டி அடியில் என்ன போட்டுருக்கோன்னா தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காயை உரிச்சது. இப்போ என்ன மட்டைன்னா மரத்தில் உள்ளதில் தேங்காயை உரித்த மட்டையை தூக்கி உள்ளே போட்டுருக்குறோம். ஒரு குழிக்கு 100 மட்டை, ஒரு குழிக்கு 100 மட்டை. இப்போ அந்த ஏன் தென்னை மட்டை போடுதோம் அப்படிங்கிற காரணம் சொல்லுங்க. தண்ணியை சேமித்து வைக்கும் ஒரு காரணம். இன்னும் ஒன்று, இந்த சின்ன கண்ணாக இருக்கும்போது வேர் வந்து எங்கே பாரா இடத்துக்குள்ளே போக முடியாது. அந்த இடத்துக்குள்ளே வேர் வந்து கொஞ்சம் லூஸாக போகணும். புலூஸாக போனால் தான் மரம். ஏன்னா தெற்கெல்லாம் நிறைய மரங்கள்லாம் நிறையா விழுந்துட்டுது. அந்த மரங்களை விழாமல் வைக்கிறதுக்கும் வேர் போடுறதுக்கும் அது போக தண்ணியை சேமித்து வைக்கிறதுக்கும் தான் இது. எந்த கோடை வந்தாலும் சரி இந்த மரம் வாடாது. 3 அடிக்குள்ளே இருக்க தண்ணி, இப்போ நாங்கள் விடுற தண்ணி அந்த இடத்துக்குள்ளே தான் போகும், அந்த குழிக்குள்ளே நிற்கும். அந்த தென்னஞ்சவுரி வாங்கி வச்சுக்கிடும். இது ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு அது இருக்கும். அதுக்கப்புறம் தான் செமிச்சு போகும். அது வரைக்கும் செமிக்காது. கேட்டிங்களா? இந்த மாதிரி ஒரு லாபத்துக்காக தான் குழி வெட்டணும். குழியை வெட்டி கண்ணை போட்டாச்சு. இது முதல்லையே சொட்டு நீர் பாசனம் தான் எங்களுக்கு. மரங்களில் நோய் வரும். எல்லா மரங்களுக்கும் எல்லா செடிகளுக்கும் நோய் வரும். இயற்கை விவசாயத்தில் நோய் குறைவு. இந்த நோய்க்கு நம்ம ஒரு புதுசாக ஒரு மருந்தை பார்த்து அடிக்கணும்னு வச்சுருந்தீங்கன்னா மேலும் மேலும் அது வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டோம்னா மற்ற கெடுதல் செய்யக்கூடிய பூச்சிகள் இங்கே வராது, நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் தான் இருக்கும். அப்படி இருந்தது நான் ஒரு சின்ன கண்ணாக இருக்கும்போது நாங்கள் மருந்து அடிப்போம்னா என்ன செய்வோம்? நாட்டு பசுமாட்டு சிறுநீர் எங்ககிட்ட இருக்குது, அது தொட்டியே கட்டி வச்சுருக்கிறோம். அந்த தொட்டியில் வந்து போயிருக்கும். ஒரு டேங்க்கு 1 லிட்ரு சின்ன கண்ணாக இருக்கும்போது நாங்கள் தெளித்து விட்டுருவோம்.
பெரிய மரம் ஆயிட்டுனா பஞ்சகவ்யா தான் எங்களுக்கு, முழுக்க முழுக்க பஞ்சகவ்யா தான். எப்படியாவது வருஷத்தில் 3 முறை அல்லது 4 முறை தான் தெளிக்க முடியும் எங்களுக்கு, எங்களுடைய சூழ்நிலைக்கு பஞ்சகவ்யா. அதுக்கு டானிக்குனா மீன் அமினோ அமிலம் தான் நாங்கள் தெளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நோய்க்கு இது அடிமை ஆகக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கொள்கை. எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குறைந்த செலவு நிறைந்த வருமானம். வருஷம் முழுவதுக்கும் வருமானம், ஆனால் செலவு வந்து குறைக்கணும். அப்போ குறைக்கணும்னா தரமான அதுக்கு உரங்களை போடணும். அப்படி தரமான உரம் அப்படின்னு சொன்னால் இயற்கை உரம் தான் தரமான உரம். எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்ம கண்கூடா நம்மளே செய்கிறது. சாணியில் வேறு என்ன கலப்படம் செய்ய முடியும்? நம்ம சாணி ஒரு எருக்குழியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அதில் வேறு என்ன கலப்படம் செய்ய முடியும்? வேப்பங்கொட்டையில் என்ன கலப்படம் பண்ணிட முடியும்? ஆமணக்கு நம்மகிட்டே முத்து இருக்குது, இல்லைன்னா வாங்குதோம், அதில் என்ன கலப்படம் பண்ண முடியும்? ஆமணக்கு பிண்ணாக்கு வாங்கினா தான் கலப்படம் பண்ண முடியும். வேப்ப புண்ணாக்கு வாங்கினா கலப்படம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கட்டாது. இன்றைக்கு உள்ள விலைவாசி சம்பளத்தில் கட்டாது. அப்போ நம்ம இதை ஏன் தயார் பண்ணக்கூடாது? ஒரு விவசாயி வாழ்க்கையில் முன்னேறணும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கணும், இருக்கிறத வச்சு வாழணும்னு நினச்சா இதை இப்படி தான் செய்யணும். இந்த ஒரு மரத்தை எடுத்த உடனே இந்த மரத்தை பார்த்த உடனே இந்த மரத்தில் 1000 காய் காய்க்கணும், 2000 காய் காய்க்கணும்னு நினைக்கிறது பேராசை. இந்த மரம் வருஷம் முழுவதும் காய்க்கணுங்கிறது ஆசை. கலந்து வருஷம் முழுவதும் காய்க்கணும், ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கணும். ஆனால் செலவு குறைஞ்சதில் நல்ல வருமானத்தை எடுக்கணும், நம்ம பூமி கட்டு போகாமல் இருக்கணும். இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில், 10 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் முன்னாலெல்லாம் நான் சின்ன பையனாக வரைக்கும் ஒரு புண்ணு ஏற்பட்டுதுன்னா மண்ணை தெள்ளி போட்டால் போதும், சாணி எடுத்து வச்சா போதும், குணமாயிரும். ஆனால் இன்றைக்கு முடியுமா? இன்றைக்கு சாணியே விஷம். முடியுமா? இன்றைக்கு முடியாது. இந்த மண் விஷம் முடியாது. இன்னும் 5 ஆண்டுகள் கழிச்சா, இப்போ நான் வந்து பிறந்ததுலேருந்து இதுவரை செருப்பு போடாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இன்றைக்கு யாருக்கு முடியுதா? சின்ன பிள்ளைகளோட செருப்பு தான் போட்டுக்கிட்டாலே இது என்ன காரணம்? மண் இப்படி கெட்டு போச்சுது. மண்ணை கெட்டது யார்? நம்ம தான் கெடுத்த. நம்மளும் மண்ணை கடை வச்சுட்டோம். அதுபோக நமக்கு வாய்ச்ச அதிகாரிகள், அரசியல்வாதிகளும் கடை வச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த கேரி பேக்குன்னு சொல்லுதாங்க. இந்த கேரி பேக்கை விவசாய உற்பத்தி பண்ணுதான். இந்த விவசாய உற்பத்தி பண்ணது இல்லையா? சரி, இன்றைக்கி யூரியா உரம், பொட்டாசு, டிஏபி சொல்லுதாங்க. யார் இந்த விவசாயம் உற்பத்தி பண்ண முடியுதா? விவசாயத்தை சொல்லிட்டேன், எப்பா நீ கொலைகளை அள்ளி போடு, நீ வேறு ஒன்றும் வேண்டாம், சாணி எல்லாத்துக்கும் கிடைக்காது. சரி, விதைகள் இருக்குல்ல, அதை வச்சு நீ கொலைகளை உற்பத்தி பண்ணுங்க, மரங்கள் வைங்க, ஏன் சொல்ல வேண்டியதுதானே? இதுக்கு இந்த உரத்துக்கு பட்டது சிபாரிசு. என்கிட்ட ஆலோசனை கேட்டு இயற்கை விவசாயம் பண்ணி ஒருத்தர் மருந்தே அடியாமல் கத்தரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் விளைய வைக்கிறாரு. என்ன இவரை மாதிரி நிறைய ஆட்கள் செய்தாங்க. இயற்கை விவசாயிகள் நிறைய ஆட்கள் செய்தாங்க. எத்தனையோ வைத்தியர்கள் சொல்லுதாங்க, இயற்கை விவசாயத்தை மருந்து சாப்பிட, உணவு உள்கொள்ளுங்க, சிறுதானியங்களை சாப்பிடுங்கன்னு. மக்கள் யாரும் கேட்கல. ஏன் கேட்கலன்னா மக்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அனுபவசாலிகளும் சொன்னதை மக்கள் கேட்க மாட்டாங்க. டாக்டர் சொன்னதான் கேள்வி. அதுக்கு இதுக்கெல்லாம் இந்த இயற்கை விவசாயத்தை ஏன் செய்யணும்னு சொன்னால், இந்த மாதிரி வருங்கால சந்ததியாவது நம்ம பேரன் பூட்டனாவது இந்த இயற்கை மருந்த இந்த உணவுகளை சாப்பிட்டு, இந்த நஞ்சில்லாத உணவை சாப்பிட்டு அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களுடைய சந்ததி ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி எலுமிச்சைக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. என்னென்னா, எந்த ஒரு மருந்து தயாரித்தாலும் சரி, சோப்பு தயாரிச்சாலும் சரி, எலுமிச்சையை அதில் சேர்க்குறாங்க. அப்போ எலுமிச்சையை அதுவும் நம்ம தமிழ்நாட்டை விட கேரளாவில் அதிக மக்கள் நேரடியாக இதை உபயோகப்படுத்துறாங்க. பல முறைகளில் மறைமுக பயன்படுத்தலாம், இவங்க நேரடியாக உபயோகப்படுத்தாங்க. எலுமிச்சைக்கு நல்ல வரவேற்பு. எலுமிச்சை எங்கெல்லாம் பயிர் பண்ணலாம் அப்படின்னா வடிகால் வசதி இருக்கணும். அதாவது தண்ணி தேங்கக்கூடாது. 30 நாள் தேங்கினா கெட்டு போகாது, ஒன்றும் செய்யாது. 30 நாள் தண்ணி தேங்கி நிற்கிது, ஒரு அரை அடி தண்ணி நிற்கிதுன்னா அப்போ பெரிய மரமாக இருந்தால் ஒன்றும் செய்யாது, சின்ன கண்ணுனா பட்டு போகும். அப்போ வடிகால் வசதி இருக்கணும். சரல் பாங்கான இடத்துல அதிகப்படியான மகசூல் தரும். மற்றபடி செம்மண், கொஞ்சம் மணல், இதெல்லாம் அதுக்கு நம்ம பக்குவம் பண்ணிட்டோம்னா சரியாக வந்துடும். இது ரொம்ப சரலாக இருக்குன்னா கரம்பல் அடித்து போட்டுக்கலாம், குளத்து கரம்பல். இப்போ நாங்களாம் அப்படியே அடித்து போட்டுருக்கிறோம். நான் பாறை இருக்குன்னு சொன்னேன், இதெல்லாம் நாங்கள் அடித்து போட்டுருக்குறோம். அதனால் இந்த மாதிரி எந்த தண்ணி, அது நஞ்சை மட்டும் இல்லாமல், நஞ்சை இல்லாமல் ஒரு புஞ்சாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த எலுமிச்சையை முதல்லையே ஒரு நாட்டு ரகம் தயார் பண்ணுங்கள். இல்லை புளியங்குடியில் சாப்பிட்ட கண்ணு வாங்குங்க. இந்த மாதிரி பண்ணி ஒரு நல்ல இது விற்பனை வாய்ப்பு. என்றைக்குமே இது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது மற்றதெல்லாம் வேண்டான்னு சொல்லுவாங்க காய்கறியை, ஆனால் இந்த காய்கறி வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க இந்த பழத்தை.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நெல் பயிர் சாகுபடிக்கு அதிகமான பாசன நீர் தேவை என்ற கருத்து மாறிப்போய் தற்பொழுது நவீன வேளாண்மையில் நீர்மறைய நீர்க்கட்டு என்ற தொழில்நுட்பம் பாசன நீரில் சேமிப்பு மட்டுமில்லாது மகசூலும் உயர வழிவகை செய்துள்ளது. தற்பொழுது சொற்ப நீரில் நெல் சாகுபடி செய்ய நெல் நேரடி விதைப்பு முறை உழவர்களுக்கு கை கொடுக்க வந்துள்ளது. நேரடி நெல் விதைப்பை நெல் விதைப்பான் என்ற கருவி மூலம் மிகவும் எளிமையாக விதைக்கலாம். இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் கூறுபவர் திருநெல்வேலி மாவட்டம் அயன்சிங்கம்பட்டி திரு தளவாய் அவர்கள்.
தமிழ்நாட்டில் வந்து நீர் தான் ரொம்ப பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது இல்லையா? அதனால் நம்ம வந்து திருந்திய நெல் சாகுபடி எப்படி பண்ணணும், எப்படி அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். அதாவது சாதாரண நடுவைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆள் வர நமக்கு நடுவை ஆள் தேவைப்படுது. 15 ஆளுங்கும்போது ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா சம்பளம். அப்போ 15 ஆளுக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபா வர ஆகுது. நம்ம திருந்திய நெல் சாகுபடி, அதாவது அந்த ட்ரம் சீடர் வந்து எப்படி போடுறது எப்படி அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 30-35 கிலோ வரை ஆகுது. ஆனால் நம்ம ட்ரம் சீடர் மூலமாக போடுறதுனால வெறும் 10 கிலோ தான் ஆகுது. பார்த்துக்கிடுங்க. அந்த 4 இதுலேயும் விதைகளை எப்படி 2 2 கிலோ 4 2 8 கிலோ போட்டு இழுக்கும்போது நமக்கே தெரியும் எவ்வளோ இடம் போகுது என்ன ஏதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரம் சீடர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 4 உருளையில் 4 உருளை இருக்கும். அந்த 4 உருளையில் கேப்பு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த கேப்பு வழியாக நம்ம வந்து விதையை போட்டு ட்ரம் சீடை வந்து நம்ம வயல்வெளியில் வரப்பு ஓரமாக இருந்தே நம்ம இழுக்க வேண்டியது தான். இது ட்ரம் சீடோட இது. அதோட மகசூல் தன்மைலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நமக்கு 10 தூர் அல்லது 15 தூர் தான் கட்டும். இதில் வந்து நமக்கு 45லேருந்து கிட்டத்தட்ட 50 தூர் வரைக்கும் கட்டுறதுக்கு கெட்டும். அதில் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட கெட்டும். நம்ம இப்போ களத்தில் நிற்கிறோம், நம்ம களத்துலேயே நம்ம பார்த்துக்கலாம். உரச்செலவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி உர விலைகளை நம்ம சொல்ல தேவையே இல்லை, அந்தளவுக்கு நான் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. விவசாயிக்கு வந்து அதாவது நான் நிறைய கஷ்டம் வந்து இருக்குது, பொருளாதார கஷ்டம் நிறைய இருக்குது. உர விலை அந்த அளவில் போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த திருந்திய நெல் சாகுபடிக்கு வந்து உரம் வந்து ரொம்ப கம்மி தான். அதோட அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து 22 கிலோ யூரியா, பொட்டாசு 18 கிலோலேருந்து 19 கிலோ வரைக்கும் சேர்த்துக்கலாம். விதையை வந்து நம்ம ட்ரம்மில் போட்டதுக்கப்புறம் வயல்வெளி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லா இப்போ சாதாரணமாக மரம் அடித்து லெவலாக வைப்பாங்க. அப்போ ஆளை வச்சு சின்ன மரத்தை வச்சு தட்டுவாங்க. எல்லாமே பண்ணுறது மாதிரி இதுவும் அதே மாதிரி தான். வயல்வெளி வந்து நல்லா சமவெளியாக இருக்கணும். சமவெளியாக நல்லா சமமாக இருக்கணும். சமமாக இருந்தால் தான் விதை ஒன்று போல் விழும், முளைப்பு திறனும் ஒன்று போல் இருக்கணும். அதாவது அந்த விதையுமே வந்து மூணாங்கொம்பு விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணாங்கொம்பு விதையை நம்ம போட்டால் தான் கரெக்டாக நம்ம போடுறவும் கரெக்டாக 3 4 5 8 நாளுக்குள்ளே நமக்கு பச்சை கிடச்சிரும். பச்சை கிடச்சதுக்கப்புறம் அந்த நீர் நிர்வாகம் வந்து ஒரு 3-4 நாளைக்கு வந்து நம்ம தண்ணியை பாய்ச்சி நாற்றாங்காலுக்கு எப்படி பாய்ச்சி வடிய வைப்போமோ அதேமாரி வடிய வச்சுக்கணும். அப்புறம் நம்ம விதை கொஞ்சம் 8 நாள் ஆனால் பச்சை கொடுத்துரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம நீர் நிர்வாகத்தை அதுக்கு தக்கவாறு பண்ணி வச்சுக்கிட்டத அது பண்ணி வச்சுக்கிடலாம். இது நீர் நிர்வாகம். விதைப்பும் பார்த்தாச்சு, நம்ம நீர் நிர்வாகத்தையும் பார்த்தாச்சு. இப்போ களை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும், ஏன்னா இதில் அதுதான் ரொம்ப முக்கியம். நெல் வளர்கிறதுக்கு முன்னாடி நம்ம களையை பார்த்துட முடியணும் நிலத்துல. அதனால் களையை கட்டுப்படுத்துறது வந்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். களை கட்டுப்படுத்துறது வந்து இப்போ லோன்டெக்ஸ் பவர்னு ஒன்று புதுசாக இப்போ வந்திருக்கு. அந்த வந்து நம்ம 8லேருந்து 9 நாளுக்குள்ளே நம்ம அந்த களைக்கொல்லியை போட்டுட்டோம் அப்படின்னா, மணலில் விரவி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த முளைச்ச களை இது வந்து முளைச்சதுக்கு அப்புறம் படக்கூடிய களைக்கொல்லி. அதனால் அந்த முளைச்சி தெரிஞ்ச உடனே நம்ம அந்த 9 நாளுக்குள்ளே அந்த களைக்கொல்லியை போட்டுட்டோம் அப்படின்னா வயலில் களை வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம வந்து களை எடுக்கிறதையும் பார்த்தாச்சு, களையை எப்படி எடுக்கணும் அதோட இது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. அதாவது களைக்கொல்லி போட்டும் கட்டுப்படுத்தியாச்சு. அப்புறம் வந்து இது நெல்லில் வந்து தூர் அதிகமாக கட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வேளாண்லேருந்து கோணால் கை உருளி வந்து தந்திருக்காங்க. அப்போ நம்ம அதை வச்சு இப்போ 10லேருந்து 12 நாளுக்குள்ளே உருட்டணும். அப்புறம் ஒரு 10-12 நாளுக்குள்ளே ஒரு 3 வாட்டி நம்ம உருட்டுட்டோம் அப்படின்னா நல்ல அதிகப்படியான தூர் கட்டும். அதாவது அதிகப்படியான தூர் கட்டும். தூர் கட்டும் பொழுது நமக்கு கதிர் வந்து அதிகமாக வரும். கதிர் வரும்பொழுதும் நம்ம இப்போ தன்னடுவில் வந்து கதிர் வந்து ஒன்று ஒன்றா வரும், நம்ம பார்க்க ஒன்று ஒன்றா வரும். இதில் அப்படி இல்லை, நம்ம அந்த களைக்குருளி கோணாங்குருளி வச்சு ஒட்டுனதுனால அதிக தூர் கட்டினதுனால எல்லாம் ஒன்று போல் வந்து நிற்கிறதுனால ஒன்று போல் கதிர் வர்றதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு. அதை நம்ம பின்னாடியே பார்த்துக்கலாம். இதை வந்து நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லணும். இது வந்து முத முத விகேபுரம் கருத்தப்புள்ளி ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் தான் நான் முத முத இந்த நெல், அதாவது திருந்திய நெல் ட்ரம் சீடர்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அங்கே போய் தான் நான் பார்த்தேன். அப்போ நம்ம அம்பாசமுத்திரம் வேளாண்மையிலேருந்து என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது அதோட இதெல்லாம் பார்த்து எனக்கு பிடிச்சி இங்கேயும் ஒரு போன தரம் பண்ணியாச்சு, இந்த தரமும் பண்ணி போன தரத்துலேருந்து இந்த தரம் நல்ல மகசூல் இருக்குது. தன்னடுவைக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு வந்து மகசூல் என்ன கிடைக்கி அப்படின்னு சொன்னால் 28 மூடை கிடைக்கி. அதுக்கு செலவு எவ்வளோ ஆகுதுன்னு சொன்னால் 15,000 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகுது. இதே இது நம்ம ட்ரம் சீடர் மூலம் பண்ணும் பொழுது இதுக்கு வந்து 8,000 ரூபா தான் நமக்கு செலவு. அது உர செலவுலேருந்து எல்லா விதை செலவுலேருந்து எல்லா செலவையும் நம்ம கணக்கு பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய லாபம் வந்து பாதிக்கு பாதியாக இருக்கிறதுனால நம்ம இந்த திருந்திய நெல்படி சாகுபடி ட்ரம் சீடர் மூலம் போடுறது நமக்கு நிறைய லாபகரமான விஷயம்.